Welcome to studio news திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடியை வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு பக்கம் வேலுமணி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கம்னு சொல்லிட்டு ஒரு நெருக்கடி கொடுத்தாலுமே, மறுபக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்க கொஞ்சம் கொஞ்சம் விலக தொடங்கிட்டாங்க. ஒன்றும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருந்த ஒரு சில நிர்வாகிகளே எடப்பாடி பழனிசாமி டிசிஷன் தப்பாக இருக்குன்ற மாதிரி வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்க. வேலுமணியும் பார்த்தீங்கன்னா ஈசா யோகா மையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை போட்டிருக்காரு. அங்கே ஜேபி நட்டா வந்திருக்காரு. அதிமுக பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்ததுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மாறித்தா ஒரு 40 எம்எல்ஏக்களை ஏக்நாத் சின்னியா மாதிரி நீங்கள் தூக்கிட்டு வந்திருக்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காதான் சொல்கிறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா டிசம்பர், அதை தான் பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் தொடர்ந்து டிசம்பர் டிசம்பர் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மகளிர் அமைப்புலாம் பார்த்தீங்கன்னா மிக மோசமான நிலையில தான் இருக்குது. வளர்மதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து மகளிர் அமைப்பு சார்பில் நடத்துகிறாங்க, 1000 பேர் கூட வரல. ஸோ இது பார்த்தீங்கன்னா சார்பு அமைப்பு பார்த்தீங்கன்னா வலுவா இல்லை அப்படின்றதுனால தெளிவாக தெரியுது. எம்ஜிஆர் மன்ற தலைவராக பார்த்தீங்கன்னா பொன்னையன் இருக்கார். ஸோ பொன்னையன் வயசாயிருச்சு, மாற்றி விடலாம். ஆனால் மாற்ற மாட்டார். எதனாலனா பயம். பொன்னையனை மாற்றினா பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார், நாஞ்சில் கோணப்பன் போன்ற நபருக்கு ஃபோன் போட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு இல்லைங்க, அவர் வெத்தி வெட்டுங்க, வேலுமணி தான் அதிக செல்வாக்குன்ற மாதிரி ஃபோன் போட்டு சொல்ல அதை லீக் பண்ணி விட்டுருவார். அந்த பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. ஸோ விந்தியா போன்ற நபர்களை பார்த்தீங்கன்னா நடிகர் வந்து போட்டுக்கலாம். ஸோ அப்படி போட்டிருந்தாச்சும் அவங்க நல்லா பேசுவாங்க. வளர்மதி பார்த்தீங்கன்னா வாயில வடையே பார்த்தீங்கன்னா மென்றுட்டே பேசுகிற மாதிரி எதுவுமே பேசவே இல்லை. அவங்களுக்குள்ள யார் ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே தெரியவே இல்லை. அதுவும் பார்த்தீங்கன்னா கௌதமி போன்ற நபர்கள்லாம் வரவே இல்லை. ஸோ அவங்க பேசக்கூடிய நபர்கள். ஸோ எடப்பாடி பழனிசாமியோட ஒரு செயல்பாடுகள் சரியில்லை. அதே மாதிரி சார்பு அமைப்பு ரொம்ப வீக்காக வச்சு அங்கே சார்பு அமைப்பில் ஒரு 18 அமைப்புகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு தான் இயங்கிட்டு இருக்கு. அதை வழக்கறிஞர் பிரிவு, அது எடப்பாடி பழனிசாமி வழக்குனால இயங்கிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி வற்புறுத்தனால தான் இயங்கிட்டு இருக்குன்னு தெளிவாக தெரியுது. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சொந்தமாக செல்வாக்கு இல்லையான்னு கேட்டிங்கன்னா செல்வாக்கு இல்லை. ஏன்னா தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணுன்ற அவசியம் கிடையாது. தென் மாவட்டங்கள் எடப்பாடி பழனிசாமியோட ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாதுன்றாங்க. அங்கே ஓபிஎஸ் சசிகலாவோட தெய்வம் தேவைன்றாங்க. அதே மாதிரி ராஜேந்திர பாலாஜி எடப்பாடி பழனிசாமி மோதல் ஏற்கனவே இருக்குது. ஏன்னா மஃபா பாண்டியராஜனை பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட செயலராக பார்த்தீங்கன்னா விருதுநகரில் கொண்டு வரணுன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து எண்ணம் இருக்குது. ஆனால் அதில் ராஜேந்திர பாலாஜி துளி கூட விருப்பம் இல்லை. 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலான்னு சொல்லிட்டு தன்னோட பவரை வந்து முழுமையாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அழிக்க பார்க்குறன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கார். அதனால பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தென் மாவட்டங்கள் நடந்த எல்லா ஃபங்க்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி புறக்கணிச்சிட்டாரு அப்படின்ற பேச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ராஜவர்மன் சொல்றவருக்கும் ராஜேந்திர பாலாஜி மோதல் வந்துச்சு. 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா சீட்டு தரலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராஜவர்மன் அமமுக போயிறார், டிடிவி தினகரன் கட்சிக்கு. அங்கே அதோட மோசமான நிலை போயிடுச்சு. மண்டையை சொரிகிற நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டார் ராஜவர்மன். திருப்பி பார்த்தீங்கன்னா இங்கே வர்றதுக்கான முயற்சி, அதிமுக வர்றதுக்கான முயற்சி ஈடுபட்டார். ஆனால் ராஜேந்திர பாலாஜி தடுத்துட்டார். இப்போ ஆர்பி உதயகுமார் பார்த்தீங்கன்னா அமமுகவில் இருக்க நிறைய பேர் தூக்குறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராஜவர்மனை தூக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்லியிருக்காரு, நான் பார்த்தீங்கன்னா அமமுகலேருந்து ஒரு நிர்வாகி தூக்கிட்டு வந்துட்டேன்ற மாதிரி சால்வையை போட்டார். ஏதோ ஒரு அமைப்பில் பார்த்தீங்கன்னா துணை செயலாளர் பதவி கொடுத்துட்டாங்க. இது ராஜேந்திர டென்ஷன் ஆக்கிருச்சு. ஏன்ட்ட கேட்காம என் மாவட்டத்தை நான் நீக்கின நபரை எப்படின்னா எப்படி நீங்கள் வந்து கட்சியில் இணைக்கிறீங்கன்ற மாதிரி. ஸோ அடுத்த நாள் போஸ்ட் அடிச்சு விட்டுறாரு எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தலைவர் வாழ்க பொதுச்செயலாளர் வாழ்கன்னு சொல்லிட்டு. காலையில் பார்த்தா அந்த போஸ்ட்டை எவனுமே பார்க்க முடியல. அதுக்குள்ளே ராஜேந்திர பாலாஜி டீம் வந்து கிழிச்சு விட்டாங்க எல்லாத்தையும். இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி, என்னடா இப்படிலாம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிற மாதிரி. தென் மாவட்டங்களில் இருக்க யாருமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நம்பி இல்லை. அவங்க சொந்த செலவாக்கெல்லாம் ஜெயிக்கணுங்கிற சூழ்நிலை ஓபிஎஸ் சசிகலா தயவு தான் அவங்களுக்கு தேவைப்படுது. எடப்பாடி பழனிசாமிக்கு கொங்கு மண்டலம் வட மாவட்டங்களில் செல்வாக்கு இருக்கிறது உண்மைதான். ஆனால் இந்த தென் மாவட்டங்களில் துளி கூட இல்லை. தென் மாவட்டங்களில் இல்லைன்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பெரிய லெவலில் இங்கிட்டு வந்து எந்த ஃபங்க்ஷனுக்குமே பெரிய லெவலில் வரதில்லை. தென் மாவட்டங்களில் ஜெயிக்கணும்னா அம்மா இருந்த காலகட்டத்தில் வலுவாக பார்த்தீங்கன்னா ஸோ then மாவட்டங்கள் இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. திமுக பார்த்தீங்கன்னா நுழைஞ்சிட்டாங்க. இப்போ செல்லூர் ராஜு போன்ற நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வேகமாக செயல்பட முடியாத சூழ்நிலை. இதுக்கு முக்கியமான காரணம் ஆர்பி உதயகுமார் போன்ற நபர்களை வளர்த்து விட்டாங்க தான். ஆர்பி உதயகுமார் கொடுத்த முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு கொடுக்கவில்லை. சீனியர் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு. இப்போ ஆர்பி உதயகுமார் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் எடுத்து கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வந்து ஆர்பி உதயகுமார் கீழே இயங்குற ஒரு சூழ்நிலை உருவாக்கி வச்சுட்டார். அதனால பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமாரை கண்ட்ரோல் கொண்டு வர முடியல. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு பதவிக்கே பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் வந்து ஒரு செக் வச்சிருந்தார். அதாவது டாக்டர் சரவணா பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலரை கொண்டு வாங்க, செல்லூர் ராஜு தூக்கி விட்டுருங்க, ஏதாச்சும் மாநிலத்தில் ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்துருங்க, அதாவது இந்த மேல் மட்டத்தில் பார்த்தீங்கன்னா அமைப்பு செயலாளர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொடுத்து பார்த்தீங்கன்னா டம்மி ஆக்கி விட்டுருங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மூவ் எடுத்திருக்காரு. ஆனால் செல்லூர் ராஜு அவ்வளோ சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா அந்த பதவி விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் சீனியர், ரொம்ப சீனியர், அவருக்கு எப்படி ஜெயிக்கணும்னு தெரியும். அப்படி இருக்க பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இந்த மூவ் எடுத்தாருன்னா, ஒருவேளை மாவட்ட செயலர் பதவியில் வந்து தூக்குனார்னா அது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை முடியறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா நிறைய பேரை தூக்கி விட்டுவார். செல்லூர் ராஜும் கிடையாது, அதுக்கு ஜூனியர் இருப்பாங்கல்ல, அவங்க நிறைய பேரை பார்த்தீங்கன்னா தூக்கி விட்டுருப்பார். ஸோ அப்படி தூக்கி விடுறது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு துளி கூட தைரியம் இல்லை. தைரியம் இல்லாதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பதவி பகுதி செயலாக கூட தூக்க முடியாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சூழ்நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்காரு. அவரோட மகன் ஆதிக்கம் நிறையா இருக்கான தான் பார்த்தீங்கன்னா சிக்கலே நிறையான்றாங்க. அவர் மகன் பார்த்தீங்கன்னா யாரை தேர்ந்தெடுத்து போட்டுட்ருக்காரு. அதாவது கட்சிக்கு பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் இல்லாதவங்க, பழைய சீனியர் ஆட்களை போடாமல் ஜூனியர்கள் போகிறது, இப்போ கட்சியில் வந்து இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா எம்பி சீட்டு கொடுக்குறது, எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறது, அந்த மாதிரி விஷயங்களில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தி பார்த்தீங்கன்னா மிதுன் மேலே இருக்குது. மிதுனை பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் பொதுச்செயலாளர் கொண்டு வந்துடும். வாரிசு அரசியலை தான் இங்கே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பண்ணிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அடுத்த பொதுச்செயலாளர் பார்த்தீங்கன்னா மிதுன் தான் வரணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மூவ் எடுக்கும்போது தான் அதிமுகன்றதே பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியலை வந்து எதிர்த்து தான். எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா மூக்கா முத்து எதிர்த்து தான் பார்த்தீங்கன்னா திமுகலேருந்து வந்தார், அதுவும் வாரிசு அரசு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து முக்கியத்துவம் பெறும்போது வைகோ தனியாக வந்து மதிமுக ஆரம்பிச்சார். அப்படி எல்லாருக்குமே தெரியும். ஸோ அங்கே வாரிசு அரசு திமுக இருக்கு, அதே அதுதான் பார்த்தீங்கன்னா அதிமுகலையும் கொண்டு வர்றாங்க அப்படின்ற மாதிரி இப்போ பிம்பம் எழுத ஆரம்பிச்சிருச்சு. மிதுனுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நெருக்கடி. அது மட்டும் இல்லை, இந்த கொடநாடு வழக்கு என்ன ஆச்சுன்ற மாதிரி வந்து ஓபிஎஸ் பிற அதிமுகவினர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது கொடநாடு இன்னும் அப்படியே அமைதியாகவே ஆயிடுச்சுன்ற மாதிரி. ஸோ கொடநாடு வழக்கில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி வருமான்னு கேட்டிங்கன்னா அது இப்போ வர்ற மாதிரி தெரியல. ஸோ அதே மாதிரி டெண்டர் முறைகேடும் பார்த்தீங்கன்னா இப்போ சாந்தமாக போயிட்டுருக்கு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வழக்கு வந்து விஸ்வரூபம் எடுத்த மாதிரி தெரியல. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் டீலிங் போயிட்டுருக்காங்க கேட்டிங்கன்னா திமுகவோட. அதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்கிறது விஷயம், வேலுமணி பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்கல்ல லஞ்ச ஒழிப்புத்துறையினர், இதுக்கு பின்னாடியில் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு வேலுமணி ட்ரை பண்ணார். அதனால தான் பார்த்தீங்கன்னா திமுக வச்சு எடப்பாடி பழனிசாமி செக் வச்சுட்டார்ன்ற மாதிரி ஒரு விஷயம் பேசப்பட்டுச்சு. பட் இது எந்த அளவுக்கு உண்மையாக இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி 18ஆம் தேதி வந்து இந்த எஃப்ஐஆர் போட்டு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகிறாங்க. எல்லாருமே ஓபிஎஸ் முதற்கொண்டு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. 20ஆம் தேதி மெதுவாக சாப்பிட்டு எந்திரிச்சு தூங்கிட்டு எடப்பாடி பழனிசாமி காலங்காத்தால பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு அதிர்ச்சி கொடுக்குதுன்னு. எப்போ 18ஆம் தேதி நடந்ததை 18ஆம் தேதி எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறாங்க. 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சவகாசமாக சொல்லிட்டு இருக்காரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி பின்னாடியில் இருக்குன்றது தெளிவாக தெரியுது இதுலேருந்தே. அப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த ஐடி விங்கை ஸ்ட்ராங் படுத்தணும்னு சொல்லிட்டு வந்து போயிருக்காரு, பேசியிருக்காரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மறைஞ்சிட்டாங்க, அதனால தான் நம்ம தோல்வி, இறந்துட்டாங்க நிறைய பேர், அதனால தான் தோல்வின்ற மாதிரி. வயசானால் எல்லாருமே யாரும், அதாவது இப்போ புது இளைஞர்களை பார்த்தீங்கன்னா யாருமே இல்லைன்றது தெளிவாக தெரியுது கட்சியில். அது எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிற மாதிரி. அப்படி பேசிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து அம்மா கும்பிட்டுட்டு இருக்காரு. ஸோ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த வரவேற்பு கொடுத்துட்ருக்காங்க. எடப்பாடி குனிகிறாரு, புடலே பார்த்தீங்கன்னா ஃபோனை கொண்டு எறிகிறாங்க. ஸோ அந்தளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட செல்வாக்கு இருக்குன்ற தெள்ள தெளிவாக தெரியுன்றாங்க. அப்போ எடப்பாடியோட பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் இல்லை, இப்போ பார்க்க முடியல யாருமே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பார்க்க முடியல. ஏன்னா எல்லாருமே ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.